அதிமுக ஆட்சியில் அத்துமீறல், அதிகார துஷ்பிரயோகம் இல்லை என அக்கட்சியின் கழக பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியை ஆதரித்து கோவை கரும்புக்கடை பகுதியில் அதிமுக கழக பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கோவை வந்த ஸ்டாலின் வேலுமணி மீது அவதூறாக பேசியதாக தெரிகிறது என்றும், ஸ்டாலின் 64 வயதில் 24 வயது இளைஞன் போல் உடை அணிந்து மாறுவேடத்தில் வருகிறார் என்றும் தெரிவித்தார். பொறுப்புள்ள அமைச்சரை பொறுப்பற்று பேசுகிறார் என்றும், தொகுதியில் ஏதும் செய்யவில்லை என கூறும் ஸ்டாலினுக்கு தொகுதி நிலை பற்றி என்ன தெரியும் என கேள்வி எழுப்பினார். மேலும் அதிமுக ஆட்சியில் அத்துமீறல், அதிகார துஷ்பிரயோகம் இல்லை, ஆனால் திமுக அமைச்சர்கள் கொள்ளையடித்து கல்வி நிறுவனங்களை தொடங்கியுள்ளனர் என தெரிவித்தார்.
வாக்காளர் பெருமக்களே, கருணாநிதியினுடைய புதல்வர் இங்கே வந்தாராம். அண்ணன் வேலுமணி மீது அவதூறுகளை அள்ளி வீசினார் என்று நான் கேள்விப்பட்டேன். ஸ்டாலின் 64 வயதில் ஒரு 24 வயது இளைஞனை போல கட்டம் கட்டமாக பிராண்டட் ஷர்ட் போட்டு இன் பண்ணி வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஷூக்களை எல்லாம் போட்டுட்டு ஒரு மாறு வேடத்தில் வருகிறார். உன்னுடைய முகத்தை எல்லாம் ப்ளீச்சிங் பண்ணி தலையெல்லாம் சீவி ஸ்டாலின் ஒரு 24 வயது இளைஞனை போல ஒவ்வொரு நாளும் ஸ்டாலினை புதிதாக கொண்டு வருவதற்கு 10 லட்சம் ரூபாய் செலவு. என் பெருமைக்குரிய வாக்காளர்களே, நீ என்னதான் மாறுவேடம் போட்டாலும் உன் கோண வாயும் உன் கோழி கழுத்தும் உன் குருவி தலையும் நாட்டு மக்களுக்கு தெரியத்தான் செய்கிறது. நாட்டு மக்களை சந்திக்க வருகிற ஒரு தலைவரின் பிள்ளை இப்படியா தற்குறித்தனமாக பேசுவார்? பொறுப்பில் இருக்கிற ஒரு அமைச்சரை இப்படி பொறுப்பில்லாமல் அவதூறுகளை அள்ளி வீசுவார்? இந்த தொகுதிக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லுவதற்கு நீ யார்? உனக்கு என்ன விவரம் தெரியும்? இந்த தொகுதிக்கு 5 ஆண்டு காலத்தில் வேலுமணி அவர்கள் ஆற்றிய சாதனைகளை நான் சொல்ல வேண்டுமா? நீ முதலமைச்சரா, உன் அப்பன் முதலமைச்சரா? அதை முதலிலே தெளிவுபடுத்து. கருணாநிதி கேட்கிறார், எனக்கு சக்தி தாருங்கள், நான் சக்தியெல்லாம் செலவழித்து விட்டது, எனக்கு சக்தி தாருங்கள் என்று கருணாநிதி கேட்கிறார். உனக்கு சக்தி தந்தால் என்ன ஆகும்? அது குஷ்புவுக்கு பயன்படுமே தவிர நாட்டுக்கு பயன்படுமா? உங்களுக்கு சக்தி தந்தது என்ன நடந்தது 5 ஆண்டு காலத்தில் சொல்லுங்கள். 5000 கோடி ரூபாயை இதே கோவையிலே கொட்டி கருணாநிதி குடும்பத்தில் இருக்கிற குட்டி சாத்தான்களுக்கு செம்மொழி மாநாடு நடத்தி புகழ் பாடினீர்கள். எங்கள் ஆட்சியில் அத்துமீறல் உண்டா? அதிகார துஷ்பிரயோகம் உண்டா?
பொங்கலூர் பழனிசாமி மந்திரியாக இருந்தார். Kalaignar Karunanidhi institution of technology engineering college. அரசியல் சட்டத்தின் பெயரால் விசுவாச பிரமாணம் எடுத்துக்கொண்டவன் என்ஜினியரிங் காலேஜ் கட்டலாமா? கருணாநிதி கேட்டாரா? கேட்கல. Veerapandi Arumugam, VSI institution of technology, a school of managing, a school of engineering, 1000 கோடிக்கு அவன் கட்டுறான். வாக்காளர் பெருமக்களே, திருச்சியில A to Z engineering college போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த நேரு கட்டுகிறார். விழுப்புரத்தில் செம்மண்ணை திருடி the Surya institution of technology Ponmudi கட்டுகிறார். தகப்பன் கடன் வந்து செத்தான். எம்.ஆர். கிருஷ்ணமூர்த்தி, அவன் பிள்ளை MRK Panneerselvam Cuddalore மஞ்சக்குப்பத்திலே engineering college கட்டுகிறார்.